Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம Nila Chozhan ஐ தனியா ஒரு இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போறாங்க. Chozhan உம் ரொம்ப ஆசை ஆசையா தான் போறாப்ல. ஆனா Chozhan தலையில இடிய இறக்குற விதமா நம்ம Nila வந்து பாத்தீங்கன்னா Chozhan கிட்ட நம்ம முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி தான் இப்ப ஆயிடுச்சு. அதனால நம்ம வந்து சட்டப்படி பிரியணும். அதுக்காக நம்ம டைவர்ஸ் பண்ணணும். இது கூட உன்னோட நல்லதுக்காக தான். நீ அப்புறமா கல்யாணம் பண்றப்ப பிரச்சனை ஆகக்கூடாதுல்ல உனக்கு. அதனால தான் நான் கூட பாரு நினைக்கவே இல்ல. ஸோ இதனால உனக்கு பிரச்சனை வரும். அதனால நம்ம சீக்கிரமாவே டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு Chozhan கிட்ட சொல்லிடுறாங்க. Chozhan உம் வந்து பார்த்தீங்கன்னா, எதுவுமே சொல்ல முடியாம பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. இந்த பக்கம் என்னடான்னா நம்ம Nila வீட்ட தொடச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம Chozhan அப்படியே சோகமா உட்கார்ந்துருக்கிறாங்க. இத பார்க்குற Nila இருந்துகிட்டு, "என்ன இப்படி காலையிலேயே உட்காந்துட்டு கொட்டாயெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க?" அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, "ஆமா நைட்டு தூங்கவே விடல நீங்க தான்" அப்படின்னு நம்ம Chozhan சொல்ல, இந்த பக்கம் Natesan வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு இடத்த பேசி விட்டுருக்காப்லயாட்டுக்கு. அதுக்கு கமிஷன் காசு குடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த ஆள்கிட்ட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. இத Nila பார்த்துட்டு, "என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நீங்க கேட்கலையா?" அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, "இதெல்லாம் உங்களுக்கு புதுசா? நீங்க இங்க தானே இருக்கீங்க. போக போக பழகிக்குவீங்க" அப்படின்னு நம்ம Chozhan சொல்ல, ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைவர்ஸ் பண்றதுக்காக வக்கீல பார்க்கறதுக்காக தான் போறாங்க. அங்க வக்கீலும் ஏதேதோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனா நம்ம Nila இருந்துகிட்டு, "இல்ல, இல்ல டைவர்ஸ் பண்ணியே ஆகணும். 2 பேருக்குமே புடிக்கல" அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ணணும்னா ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, நம்ம Nila கிட்ட தான் ஆதார் கார்டு இல்ல இல்லையா? உடனே வர்ற அவசரத்துல ஆதார் கார்டு எடுத்துட்டு வரல அப்படின்னு Nila சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அது எப்படி ஆதார் கார்டு இல்லாம கல்யாணம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு வேறயா அந்த வக்கீல் வேறயா கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் Nila வுக்கு லைட்டா டவுட் வருது. இருந்தாலும் Chozhan வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன்லயே ஏதோ வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டாங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சர்றாங்க. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Chozhan வந்து கொஞ்சம் சந்தோஷத்துல இருக்கிறாப்ல. ஸோ இப்ப ஆதார் கார்டு இல்லாதனால டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆதார் நம்பர எப்படியாச்சும் எடுத்து ஆதார் கார்ட வாங்கி உடனே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க நம்ம Nila. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.